என்னினிய உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி செல்வா நகரில் வந்து ஒரு இரண்டு ஏக்கர் காணி வந்து ஒரு வீட்டோட வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. முழுமையான காணொலியை பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை வந்து நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுட்டு காணொலியை வந்து முழுமையாக வந்து பாருங்கள். வடக்கு மாகாணத்தில் நான் வந்து தொடர்ச்சியாக நிறைய காணி வீடியோக்கள் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு என்னுடைய சேனல் வந்து பிரயோசனமாக இருக்கும். சரி, ஓகே, இப்போ வாங்க நாங்கள் வீடியோவுக்குள்ளே போகலாம். கிளிநொச்சி செல்வா நகரில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு ஏக்கர் காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இரண்டு அறை ஹோல் கிச்சனோட இந்த ஒரு வீடும் வந்து அமைஞ்சிருக்குது. அதே நேரத்தில் வந்து ஒரு ஸ்டோர் ரூமும் இருக்குது. குழாய் கிணறு வசதி எல்லாம் இருக்குது. கரண்ட் வசதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. எல்லா வசதிகளோடையும் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த இரண்டு ஏக்கர் காணியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏக்கர் காணி வந்து ஃபுல்லாகவே வந்து மரங்கள் நிறைய வச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு ஏக்கர் காணியில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு, ஸ்டோர் ரூம் இருக்குது, டொய்லெட் வசதி, குழாய் கிணறு வசதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு ஏக்கர் காணியில் வந்து அமைஞ்சிருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்றைய ஒரு ஏக்கர் காணி வந்து வெறுங்காணியாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரியான ஒரு கனவில்லத்தை அமைச்சு கொள்ளலாம். நீங்கள் விரும்பின மாதிரி உங்களோட ஸ்டைலில் வந்து மரங்களையும் வந்து வச்சு அந்த காணியையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக அழகாக வளப்படுத்தி எடுத்துக்கொள்ளலாம். நல்ல சதுர காணி ஒன்று இரண்டு பக்க பாதைகளை கொண்டிருக்குது. நீங்கள் வேணுமென்னு சொன்னால் ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கராக வந்து பிரித்து கூட இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அதாவது வீட்டோட உள்ள ஒரு ஏக்கர் காணியை தனியாகவும் நீங்கள் வந்து வெறுங்காணியை வந்து தனியாகவும் பிரிச்சும் கூட எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதனுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓனர் வந்து எண்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறார். ஆனால் இதான் வந்து விலை என்று இல்லை, நாங்கள் வந்து மேற்கொண்டு கதைச்சி பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலை தான். காணிக்குள்ள இருக்க மரங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பது தென்னை மரங்கள் இருக்குது. அதில் வந்து பதினைந்து தென்னை மரங்கள் காய்க்கக்கூடிய தென்னை மரங்களாக இருக்குது. மாமரம் வந்து ஒரு ஏழு மாமரம், பிளாமரம் பத்து, நெல்லி எட்டு, விழா ஒன்று, பனைமரம் மூன்று, வேப்ப மரம் வந்து இருபது வேப்ப மரம் இருக்குது. மரமுந்திரி வந்து பதினஞ்சு இருக்குது. சீத்தா மரம் வந்து மூன்று மரம் இருக்குது. இவ்வளவு மரங்களும் இருக்குது. அதோட கருவேப்பிலை கண்டு வந்து நிறைய கண்டுகள் இருக்குது. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கருவேப்பிலை கண்டுகள் வந்து வச்சிருக்கிறாங்க. அது கருவேப்பிலை கண்டுகள் ஒரு தோட்டம் மாதிரி இருக்குது பாருங்க, பார்க்க தெரியும் உங்களுக்கு. காணிக்குள்ளே போனோடனே கருவேப்பிலை வாசம் தான் அடிக்குது. அந்தளவுக்கு ஃபுல்லாகவே வந்து காணி ஃபுல்லாக கருவேப்பிலை கண்டுகள் இருக்குது. உங்களுக்கு தேவையான அளவை நீங்கள் வச்சுக்கொண்டு மிச்சத்தை வந்து நீங்கள் வந்து யாருக்கும் பிடுங்கி கொடுக்கலாம், அல்லது நீங்கள் விற்பனை செய்யலாம். இப்போ நாங்கள் அந்த வீட்டோட உள்ள ஒரு ஏக்கர் காணியை பார்த்துட்டோம். இப்போ நாங்கள் அடுத்தது வந்து பார்க்க போகிறது அந்த எம்டி காணி ஒரு ஏக்கர் இருக்குது, அதையும் வந்து பார்க்கலாம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால ஒரு பாதை இருக்குது, இங்கால ஒரு பாதை, ரெண்டு பக்க பாதையை கொண்ட காணியாக அமைஞ்சிருக்குது. ஆகவே நீங்கள் இந்த காணியை வந்து தனித்தனியாக கூட எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தனித்தனியாக பிரித்து கூட நீங்கள் இந்த காணியை எடுத்துக்கொள்ளலாம்.
நாங்கள் வந்து ஓனரோட கதைச்சி பேசி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். முதல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, விலையை பற்றி ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. நாங்கள் மேற்கொண்டு கதைச்சி பேசி கண்டிப்பாக இந்த காணியை எடுத்துக்கொள்ள முடியும். அங்கால தெரிகிற தொங்கலில் தெரிகிறதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏக்கர் எம்டியாக இருக்குது இந்த காணி. இந்த காணியை வந்து நீங்கள் வேணும்னு சொன்னால் நான்கு ஐந்தாக பிரித்து கூட வீடுகளை வந்து கட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அல்லது நீங்கள் வந்து இப்படியே விட்டு தென்னை மரங்கள் வைக்கலாம், நிறைய தோட்டங்களும் செய்யலாம், நிறைய விஷயங்கள் செய்யலாம். நல்ல மண்ணும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல தரையாக காணப்படுது. தோட்டத்துக்கு உகந்த ஒரு தரையாக தான் காணப்படுது. இதான் வந்து இந்த காணியினுடைய அமைப்பு. இந்த காணியை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நான் இதில் என்னுடைய நம்பர் தரேன், எனக்கு வந்து அழைப்பை ஏற்படுத்துங்க. நாங்கள் வந்து உரிமையாளரோட கதைச்சு பேசி இந்த காணியை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ரெண்டாக பிரிச்சும் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி உங்கள்கிட்டையும் வந்து காணி வீடியோக்கள் விற்பனைக்கு இருந்ததுன்னு சொன்னால் என்னுடைய இதே நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. உங்களுடைய காணி வீடியோவை வந்து இந்த மாதிரி விளம்பரம் செய்து விற்பனை செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காமல் முக்கியமாக என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.